Hi friends, Sandhya Ragam serial June இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா குடும்பத்தோட எல்லாரோடையும் வந்து அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வச்சு பொங்கல் வைக்கிறாங்க. மாயா, தனம், அதுக்கப்புறமா சாரு, இவங்க மூணு பேருமே பொங்கல் வைக்கிறாங்க. அப்போ மாயா வைக்கிற பொங்கல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அவங்களுக்கு ஒரு செயின் எடுத்து போடுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து தனம் வந்து கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தனத்தோட முகத்தை பார்க்குறாங்க சாரு. இது நம்மளுக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து தனத்திட்ட சொல்கிறாங்க, பாத்தியா நம்ம மூணு தானே பொங்கல் வச்சோம், ஆனால் எப்போ பார்த்தாலும் சரி உங்கள் அப்பா வந்து இப்போ வந்து மாயா மேலே கொஞ்சம் பா பாசம் அதிகமாக தான் வச்சுட்டு இருக்கிறாரு. ஏன் நீ தான் நான் பொங்கல் வச்சேன் நல்லா தானே இருந்தது, அப்போ நம்மளுக்கு தானே பரிசு கொடுக்கணும், அவருக்கு இப்போலாம் வந்து பார்த்தோம்னா மாயாவை தான் ரொம்பவே பிடிக்குது அப்படின்னு தனத்திட்ட வந்து கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால தனத்துக்கு வந்து மாயா மேலே கொஞ்சம் கடுப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து மாயாட்ட வந்து ரொம்பவே வந்து கலகலப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தனம் வந்து கொஞ்சம் கோபத்தோடய தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க கோயிலை வச்சு. அப்போ சீனு வந்து தனியாக நின்று அழுதுகிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பார்க்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா ஜானகி வராங்க. என்ன சீனு முகமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப சோகத்தோட இருந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சீனு அப்படின்னு சொல்லவும் சீனு வந்து தன்னோட கண்ணில் உள்ள கண்ணீரை வந்து தொடச்சிக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே சீனு, உன் முகமே சரியில்லை, என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை நான் நினைச்சது எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் கிடைச்ச வாழ்க்கையை வச்சு எனக்கு வாழறதுக்கும் எனக்கு வந்து கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன சொல்லதான் வார அப்படிங்கிறாங்க. எனக்கு சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமா விருப்பமே இல்லை, இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டமும் இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஓஹோ சீனு வந்து இப்ப எதை பத்தி பேசுறான்னு தெரியுது, அவன் மாயாவை மனசுக்குள்ள வச்சுதான் அவன் பேசிட்டு இருக்கிறான். சொல்ல போனாக்கி மாயா வந்து அன்னைக்கு காத்திருந்த மாப்பிள்ளை வந்து சீனு தான் தெரிஞ்சு போச்சுது. ஆனா வந்து மாயா வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, எனக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு ரகுராம்கிட்ட சொன்னனாலதான் சீனு வந்து இப்ப அழுதுட்டு இருக்கிறான் போலுக்கு அப்படின்னு ஜானகி வந்து நினைக்கிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, சீனு எப்பவுமே சரிதான், நம்ம நினைச்ச வாழ்க்கை கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்காது. ஏன் சொல்ல போனா நீ என் வாழ்க்கையை எடுத்துக்கங்க, எனக்கு பார்த்திருந்த மாப்பிள்ளை வந்து வேற, ஆனா நான் இன்னைக்கு வந்து உங்க மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கலையா, நம்ம நினைச்ச மாதிரியே வாழ்க்கை அமையலைன்னா நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வச்சு நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்ந்துக்கிடணும் அப்படின்னு சீனுட்டு சொல்லும் போது அப்ப சீனு கேட்குறாங்க, ஏன் தான் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படிங்கும்போது சொல்லு சீனு அப்படிங்கிறாங்க. நீங்கள் உண்மையிலேயே சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்லைன்னா சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சீனு கேட்கவும் இதை கேட்டதுமே ஜானகி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சீனு சொல்கிறாங்க, இப்போ தெரியுதாத்த, எப்பவுமே சரிதான், நம்ம நினச்ச மாதிரிக்கு வாழ்க்கை கிடைக்கலன்னா அந்த கிடைச்ச வாழ்க்கையை வச்சு நம்ம சந்தோஷமா எல்லாரும் முன்னாடி காட்டிக்கலாமே தவிர ஆனால் உண்மையிலே நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து கண் கலங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி வந்து கொஞ்சம் பயப்படாம ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா சீனு சொல்கிறத பார்த்தாக்கி அவன் வந்து மாயாவை தான் அவன் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்துட்டு இருக்கிறான். ஆனால் இந்த உண்மை மட்டும் குடும்பத்திலுள்ளயோ மற்றவங்களுக்கோ தெரிஞ்சிச்சுன்னா இப்போ என்ன பண்ண முடியும்? ஆனால் மாயா தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டா, இவருடைய குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுன்னு சொல்லி மாயா தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டா. ஆனால் சீனு வந்து தன்னுடைய மனசை மாற்றாம மாயாவை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறான். இவனுடைய போக்கே சரியில்லை, இவனை நினைச்சாலே நம்மளுக்கு பயமா இருக்குது, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சாக்கி என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ மாயா வந்து எப்பவும் போல தனத்திட்ட போய் பேசுறதுக்காக போகும்போது தனம் வந்து பேசாமல் கொஞ்சம் வந்து விலகி போகிறாங்க. இதை பார்த்துட்டு மாயா கேட்குறாங்க, என்னாச்சு தனம், ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. எப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே சாரு வந்து தனத்திட்ட பேசும்போது தனம் வந்து சாருட்ட ரொம்ப கலகலப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மாயாவுக்கு வந்து என்ன நடக்குது இவா, தனம் வந்து நம்மகிட்ட சரியாக பேச மாட்டுக்கா, கேட்டுட்டா உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரிக்கு சொன்னா. ஆனால் இப்போ பார்த்தோம்னா சாருட்ட நல்லா கலகலப்பாக பேசிட்டு இருக்கிறாள், என்னாச்சுன்னு தெரியலையே, அவளுக்கு நம்ம மேலே என்ன கோவம்னு தெரியல அப்படின்னு சொல்லி சாரு வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே ஜானகி வராங்க. அப்போ மாயாட்ட கேட்குறாங்க, என்னாச்சு மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை பெரியம்மா ஒன்றும் இல்லை பெரியம்மா அப்படிங்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து தனத்திட்ட வந்து சாரு சொல்கிறாங்க, பாத்தியா தனம், எப்போ பார்த்தாலும் சரிதான், மாயா வந்து கொஞ்சம் சோகத்தோட இருந்த உடனே உங்க அம்மா வந்து அவங்ககிட்ட போய் என்னெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, இதுவே நீயா இருந்தால் அந்த அளவுக்கு விசாரிப்பாங்களா, இப்பமெல்லாம் வந்து ஒன்றை விடையும் மாயாவை தான் உங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கவும் இது கிட்டத்தட்ட தனத்தோட கோவம் வந்து பல மடங்கள் அதிகமாக வருது. மாயா மேலே கொஞ்சம் வெறுப்பை வந்து கூடுதலாக வந்து அவங்களுக்கு மனசுல வந்து அவங்க ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க சாரு. இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடச்சும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.